இப்போ இந்த வயல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நெல்லு நல்லா விளைஞ்சிருக்குது. அதே இது அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நோய் அடிச்சு கதிர் கூட ஒழுங்கா வரல. இதனால இந்த விவசாயிக்கு பாத்தீங்கன்னா அவருடைய மூணு மாசம் உழைப்பும் போச்சு. அதே மாதிரி அவர் இதுக்காக செலவு பண்ண பணமும் அவருக்கு நஷ்டம். அதே இது இந்த விவசாயி இந்த நெல்லை நடுறதுக்கு முன்னாடி விவரமா ஒரு விஷயம் மட்டும் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு நஷ்டமான இந்த பணம் அவருக்கு கிடைச்சிருக்கும். இப்போ இந்த விவசாயி விவரமா அந்த விஷயத்தை பண்ணாரான்னு எனக்கு தெரியல. தயவு செய்து நீங்களாவது அந்த விஷயம் என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு விருப்பமா இருந்தா பண்ணுங்க. இந்த மாதிரி நோய் வந்தா மட்டும்தான் பணம் தருவாங்கன்னு இல்ல. இந்த மாதிரி இயற்கை பேரிடர்னால நஷ்டம் ஏற்பட்டாலுமே உங்களுக்கு பணம் தருவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்க சில விஷயங்களை கரெக்டான டயத்துல கரெக்டா பண்ணணும். அது என்னன்னா, முதல்ல நீங்க எந்த இடத்துல விவசாயம் பண்ண போறீங்களோ அந்த இடத்தோட பத்திரம், அதுக்கப்புறம் அந்த இடத்தோட பட்டா, அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்க என்ன விவசாயம் பண்ணிருக்கீங்களோ அதுக்கான அடங்கல் விஏ ஓட்ட வாங்கணும். அதுக்கப்புறம் உங்க பட்டாவை கையில எடுத்துட்டு இந்த குறிப்பிட்ட இடத்துல பாத்தீங்கன்னா ஹெக்டேர்னு ஒரு அளவு போட்டிருக்கும். அந்த அளவை ஒரு பேப்பர்ல எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் உங்க கையில இருக்கிற போனை எடுத்து நேரா கூகுள்ல போய் P M F B Y தேடுங்க. அதுக்கப்புறம் இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெப்சைட் ஓபன் ஆகும். அதுக்குள்ள இருக்கிற இன்சூரன்ஸ் பிரீமியம் கால்குலேட்டர் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். அதுல சீசன் அப்படிங்கறத தொட்டுருங்க. இதுல ஒருவேளை நீங்க குறுவை சாகுபடி செய்ய போறீங்கன்னா ராபி அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கங்க. ஒருவேளை நீங்க சம்பா சாகுபடி செய்ய போறீங்கன்னா காரிஃப் அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் இயர் அப்படிங்கிற இடத்துல எந்த வருஷமோ அந்த வருஷத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஸ்கீம் அப்படிங்கறத தொட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல நமக்கு புரியாத மொழியில போட்டிருக்க பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கறத தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல Tamil Nadu செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கிராப் அப்படிங்கிற இடத்துல அதுல நீங்க என்ன சாகுபடி செய்ய போறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ இதுலயும் நாம புரியாத மொழியில போட்டுக்கிற பிண்டி, அதாவது லேடிஸ் பிங்கர்னு சொல்லப்படுற வெண்டைக்காயை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஏரியான்னு புதுசா ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல உங்க பட்டாவுல ஹெக்டேர்னு என்ன அளவு போட்டிருக்கோ அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற கால்குலேட் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இதுல இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓபன் ஆகும். அதுல கட் ஆஃப் டேட்னு போட்டிருக்கிற இடத்துல என்ன தேதி போட்டிருக்கோ அந்த தேதிக்கு முன்னாடி தான் நீங்க அப்ளை பண்ண முடியும். அந்த தேதி முடிஞ்சிட்டுனா கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்கன்னா பிரீமியம் பெய்டு பை ஃபார்மர்ஸ் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அந்த அமௌண்ட் நீங்க கட்டணும். அதே மாதிரி பிரீமியம் பெய்டு பை கவர்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அதை உங்களுக்காக அரசாங்கம் கட்டும். அடுத்ததா சம் அசூட் அப்படிங்கிற இடத்துல என்ன அமௌண்ட் போட்டிருக்குதோ அந்த அமௌண்ட ஒருவேளை உங்களுக்கு நஷ்டம் ஆயிட்டுனா கொடுப்பாங்க. இப்போ இதுல இருக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டோட ஹோம் ஸ்கிரீனுக்கு போயிட்டு ஃபார்மர் கார்னர் அப்படின்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை தொட்டு உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி பணத்தையும் கட்டினீங்கன்னா நீங்க உண்மையிலே அந்த குறிப்பிட்ட பயிரை சாகுபடி பண்ணி நஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா சம் அசூட்ல ஒரு அமௌண்ட் போட்டாங்க பாத்தீங்களா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு தருவாங்க. ஒருவேளை மொபைல் மூலமா உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியலன்னா எல்லா ஊர்லயும் சிஎஸ்சி சென்டர்னு ஜெராக்ஸ் கடையோட சேர்த்து ஒரு கடை இருக்கும். அந்த கடையில போய் நாங்க முன்னாடி சொன்ன எல்லா டாக்குமெண்டையும் கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற வேளாண்மை ஆபீஸ்க்கு போயும் அப்ளை பண்ணிக்கலாம். சரிப்பா, நான் இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கட்டியிருந்தேன். ஒருவேளை நான் பண்ற விவசாயத்துல எனக்கு நஷ்டமே வரலன்னா நான் கட்டின ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு நஷ்டம் தானே அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனா நீங்க இதை இப்படி நினைக்கிறதுக்கு பதிலா நம்மள மாதிரி ஒரு இருபது விவசாயிகள் கெட்டுற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நாற்பதாயிரமா சேர்ந்து எங்கேயோ நஷ்டப்பட்டு கஷ்டப்படுற ஒரு விவசாயிக்கு தானே போய் சேருது அப்படியும் நினைக்கலாம். அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸை ஒருவேளை நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா நீங்க விவசாயம் பண்ணி வளர்க்கிற அந்த பயிரை கண்டிப்பா லொகேஷன் கேமரா போட்டு அப்போ அப்போ வளர வளர போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த இன்சூரன்ஸை கொடுக்குதோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட கஸ்டமர் கேருக்கு ஒரு தடவை கால் பண்ணி உங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் பத்தின சந்தேகம், அதுக்கப்புறம் நஷ்டம் வரும்போது ப்ராசஸ் எந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கண்டிப்பா இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முன்னாடியே கேட்டுருங்க.